That are available here today. And to do the honors, I would like to call Mr. Pankaj Mohna.

Which we all of us have been waiting for this revolutionary evening, if I may say so. Because we have the industry icon with us, Mr. Garu Winsani. I don't know how many of you have heard about him before. Oh, unconditional, unlimited love to all of you. You know, we have somewhere managed to camouflage this concept of love along with this product so when i say love, it's unconditional love and unlimited love. so the love is not only for the product, it's for the people. and the best person who has put up all that, like the entire team, my, you know, uh, i'm not lying here. it took me four days. because i was in the initial team to see and understand so that i'll have to plan for the product launches. it took me four days to understand how. So sort much of gratitude uh, that you uh, show us for uh, our products. Really, really love all of you for showing the interest and taking your time in the evening and coming here. Uh, as you can see, we have lost the timing. Good morning, good afternoon, good evening. Uh, went to Mumbai for a the I We work our customers. It you to indeed the maker. I see engineers. Different and we are feeling. தெரியல இருக்குற பேசி வாங்குவேன்னு சொன்னால் வீட்டில இருந்து சொல்லுவாங்க கார் வாங்க டெஸ்ட் ட்ரைவ் வரும் ஓட்டி போய் ரொம்ப நல்லா இருக்கு வாங்கிட்டு எனக்கு மெயினாக மைண்டில் போடுறது இஎம்ஐ தான் இருக்காங்க என்ன நான் வந்து பிஎம்டபிள்யூ தான் வாங்கணும்னு நினச்சேன் எதுக்கு நினச்சின்னா எனக்கு தெரியும் எங்களுடைய லக்ஸரி அப்படி இப்படின்னு ஒரு பயங்கரம் பிஎம் டபிள்யூ இதுதான் அதுக்கப்புறம் வந்து சில இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன் பிஎன்டபிள இன்னொரு ஸ்டாண்டர்ட் இதை விட ஒரு புதுசாக இருந்தால் நல்லா இருக்கும் அவர் அந்த வண்டி கொண்டு வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து இது நம்ம மகேந்திரா நம்பவே இல்லை சொல்லவே இல்லை அவன் வீட்டில் வந்து ஓட்டி போகிறாங்க மகேந்திரா இவ்வளோ அழகா பண்ணியிருக்கேன் அதுக்கு ஒரு சார் சொல்லுங்க ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்த்தா அவுட் ஸ்டாண்ட் எனக்கு பேசும் போதுதான் தெரிஞ்சா அதில் இவ்வளவு உழைப்பு இருந்தது அவ்வளோ அருமையான உழைப்பு எவ்வளோ பேர் சேர்ந்து ஒரு ஹை ஹெண்டுக்காரை போய் ஒரு பெரிய ஹைஹெண்டு கார் வாங்கணும்னா அதில் எவ்வளோ கஷ்டம் எல்லாருமே ஹைஹண்டு கார்னா வாங்கினது ரொம்ப யோசிப்பாங்க அது மெட்ராசிட்டியில் ஓட்டுறதுனா ரொம்ப பிரச்சனை அப்படிங்கிற இவங்களாம் யோசித்து என்ன அழகாக ரிசர்ச் பண்ணி இந்த அமௌண்ட்டில் இப்படி கொண்டு வரணும்னு திங்க் பண்ண திங்க் பண்ணி பண்ணியிருக்கிறேன் அதான் அந்த வகை அருமையான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறார் அந்த பீஸ் தேனியை பற்றி அருமையான அதுக்கு ஒரு கரவோசி ஃபெட்டாசிட்டி நீங்கள் தோணும் மகேந்திரா நீங்கள்லாம் சேர்ந்து வந்து சினிமா கூட வரலாம் இது மாதிரி ஒன்று கண்டுபிடிச்ச ஒரு படம் கூட நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும் ஏன்னா இவ்வளோ பேர் இங்கே வந்துருக்காங்கன்னா அது பிடிச்சி வந்துருக்குங்க எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப பிடிச்சமான விஷயம் இவ்வளவு சிம்பிளாக இவ்வளோ அழகான ஒரு காரை பற்றி நீங்களும் சொன்னீங்க கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய வெற்றியடை ஏன்னா நான் யூஸ் பண்ணுற கார் என்ன தெரியுங்களா மகேந்திரா எக்ஸு ஃபைல் எல்லாம் நான் வந்து எல்லா ஷூட்டிங் இருக்காங்க அது என்ன அதில் உட்காந்து எனக்கு ஒரு ஒரு கம்ஃபர்டபு சன் வந்தாங்க எங்கே போஸ்டிங்கில் இருந்தாரு அப்போ வந்து ஃப்ளைட்லாம் போனால் திட்டி லேட்டஸ்ட் திரு வண்டி திரு மகேந்திரா தான் போவோம் வீட்டில் ரெண்டு மூணு காரணம் தான் அது எனக்கும் மகேந்திராக்கும் ஒரு பெரிய ஒரு தொடர்பு நான் இருக்கிறேன் பெரிய சக்ஸஸ் ஆகும் எல்லாம் இங்கே வந்திருக்கவங்க எல்லாமே அது வந்து நம்ம போய் வெளியே போய் இதை பற்றி பேசணும் கண்டிப்பாக நான் நிறைய கவுண்ட் ப்ரைஸா சினிமா இண்டஸ்ட்ரியில் எல்லா வகையும் சொல்கிறேன் கண்டிப்பாக எங்கள் இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய பேர் இதை வாங்குவாங்க India, it, very very so I wish you Good evening, ladies and gentlemen. I'm not keeping that well, so pardon me for not having clarity in my voice today. He's a legend, and we all should be very, very proud that he is amongst us today. टी क्रेडिट को बटउचन सर एसरी ओनर फॉर यू टू ना लास्ट इज आई दैक्स्ट वन ऐट ओनली फॉर एंड एलक्टेड मैं And Mr. Uh, Chaudhry me come over this evening and have a look at the cars. Uh, I was more than actually anxious to see the cars. So maybe on the 14th, if the system doesn't crash, I'll also be one of the persons speaking over that day. Uh, thank you so much uh, for inviting me this evening, and uh, uh, so all the very best for both your vehicles. So, um, uh, pleasure meeting you again. Thank you and congratulations.

இங்க இருக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாம் பாத்துக்கீங்க இவங்க ஏற்கனவே வந்து பிரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க பிப்ரவரி போர்டீன் இருந்து டெஸ்ட் ஐவ் ஆரம்பிக்குது நாளைக்கு கூட நீங்க பிப்ரவரி போர்டீன் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு புக்கிங் இருக்கு கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து ரெக்வஸ்ட் பண்றாங்கன்னா சொல்லிடுங்க இந்த வண்டி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் சிட்டியில தரும் ஹைவேல வந்து ஃபோர் தேர்ட்டி கிலோமீட்டர் தரும் ஒண்ணிருக்குடாஸ்ல வந்து அஞ்சு ரேட இருக்கு ஒரு கேமரா இருக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப இது வந்து டவுனா ரோட்ல இருந்ததுன்னா கவர்மெண்ட் ஆட்டோமேட்டிக்கா டெலிட் பண்ணி ஸ்டாப் பண்ணிடும் லேன் வந்து நீங்க அடுத்த லேனுக்கு மாறணும் அப்படின்னா நீங்க டர்ன் இண்டிகேட்டர் போட்டுட்டு அடுத்த லேனுக்கு போறோம் அது ஆட்டோமேட்டிக்கா அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் பார்க்கிங் இருக்கு ஆட்டோ ஏபிஏ டெக்னாலஜி அப்படின்னு ஒரு நாலு கார் பார்க் பண்ணிருக்கு ஒரு இடத்துல வந்து பார்க்கிங் கார் ஃப்ரீயா இருக்கு அப்படின்னா அந்த அந்த லேர்ல நீங்க டிராவல் பண்ணாவே இதுல வந்து பன்னெண்டு அல்ட்ராசோனிக் சென்ஸ் இருக்கு அது வந்து உடனே அந்த பிளாட்டை வந்து கரெக்டா அக்யூரேட்டா மெஜ் பண்ணிட்டு கேமரா போகணும் உங்களை வந்து நீங்க ஆட்டோ பார்க் ஓப்பன் பண்ணீங்கன்னா அதை பார்த்தோம் அதுல கன்ஃபார்ம் அப்படின்னா கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அது போய் அதை பார்த்து பண்ணிடும் நீங்க உள்ள இருந்து பார்த்துனாலும் சரி நீங்க வெளியில வந்து கீ வச்சு பார்த்து பண்ணாலும் பார்த்து அந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கு சிக்ஸ்டீன் ஸ்பீக்கர் வந்து சார்மான் அதான் பெஸ்ட் ஸ்பீக்கர் இது இம்போர்டன்மெண்ட் கீட்டும் ஆடியோ சிஸ்டம் அதுல வந்து டால்பே வந்து எக்ஸ்ட்ராவா நம்ம கொடுத்துருக்கோம் இந்த இந்த வெஹிக்கிள் செக்மெண்ட்ல டால்பை வந்து இங்கே சுற்றிதான் முதல் தர அப்புறம் வந்து உள்ள வந்து கேமரா இருக்கு அதுல வந்து இன்ஃபா ரெட்டோ கேமரா ரெண்டு கேமராவும் இருக்கு உள்ள லைட் இருக்கோ இல்லையோ அது வந்து உங்களை கண்ணை வந்து பார்த்துட்டே வரும் நீங்க வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகி போன்ல பேசினாவோ அது வந்து ஸ்டீரிங்ல வந்து செக் பண்ணிட்டே இருக்கும் அந்த மாதிரி இருக்கு சேஃப்டில வந்து நமக்கு ஃபைவ் ஸ்டார் வாங்கிட்டு இருக்கு பிஎன் கேப்ல ரெண்டு காரும் बैटरी इंटर लाइफटाइम बैटरी है। 160 क्लॉवर्स चार्ज लेनी है, पढ़ेंगे ना 90 मिनट ओं नाइन, 19 मिनट ना uh, 20 परसेंट लगेंगे, 80 परसेंट चार्ज होगा। तो रेंज एंग्री टीयर पे 500 किलोमीटर। चार्जिंग टाइम एंग्री टीयर पे आते, बैटरी लाइफटाइम गारंटी अलार्मिंग टीयर। आप

ஆக்சிடென்ட் ஆனால் கூட பேட்டரி வந்து ஆட்டோமேட்டிக்காக சர்வீஸ் மூலமாக செக் கிடைக்காது ஹை வோல்டேஜ் வந்து கான்டாக்ட் ஓப்பன் பண்ணிடும் இது ஒன்றும் பண்ணாது ரொம்ப சேஃபான வண்டி சைடில் வந்து ஹை சென்சிட்டியில் போட்டு பேட்டரி வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கு ஃப்ரண்ட் ரியர் எல்லாமே ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கு அப்புறம் ஃப்ரண்ட் வால்யூம் ரொம்ப அதிகமாக இருக்கும் முன்னாடியே வந்து ஃப்ரண்ட் வால்யூம் இருக்கு அங்கேயும் வந்து காய்கறி எல்லாமே வச்சுக்கலாம் பின்னாடி ரொம்ப படத்தை தூங்கிட்டு போகலாம் இந்த காருக்கான வரவேற்பு எப்படி